Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கதம்ப சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லா டிஃபன் வெரைட்டிஸுக்கும் சூப்பராக சூட் ஆகும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு தாளிச்சிக்கலாம். அதை நல்லா வந்து வறுத்துடுங்க. அது வறுப்பட்டதும் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்குங்க. கூடவே 4 காஞ்ச மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி செய்கிறது கொஞ்சம் அதிக குவான்டிட்டிக்கு செய்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது இதை வந்து குறைச்சி கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. 10 பூண்டு பல், ஒரு சின்ன சைஸ் புளி, அதையும் சேர்த்து கூட வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குங்க. இது கூடவே 3 பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி ரஃப்பாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கரெக்டாக வந்து நீள நீளமாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வதக்க தான் போகிறோம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நான் 2 சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி தான், அதனால் 2 சேர்த்து நல்லா வதக்குங்க. கூடவே ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அதுவும் வதங்கட்டும். கூடவே கொஞ்சமாக புதினா, நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து திருப்பி நல்லா வதக்கி விடலாம். இந்த இலை எல்லாமே நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவி சேருங்க, எப்போவுமே வெட்டி கட் பண்ணி சேர்க்காதீங்க. அதனுடைய அந்த கருப்பு பகுதியை சேர்க்காம தான் நம்ம கூடுமான வரைக்கும் சமைக்க பார்க்கணும், ஓடோட பகுதியை. அதனால் எப்போவுமே துருவி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த தேங்காவும் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த சட்னி. அதனால் நல்லா இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து 2 நிமிஷம் இப்படி நல்லா வந்து பிரட்டி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்தோம்னா நம்ம கதம்ப சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட்டும் போடுங்க. ஏதாவது தப்பு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து கொட்டி எடுத்தோம்னா நம்ம சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆகிடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த ரெசிப்பியில் பார்ப்போம். Thank you.